வணக்கம் மக்கள், நான் தான் உங்கள் பூதி மேக்ஸ். இனிய மதிய வணக்கங்க. R R B N T P C under graduate twelfth level C B T ஒன்க்கான response key வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயாச்சு. ஓகே, ஸோ அதை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறது? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஆன்சர் மார்க் பண்ணியிருப்பீங்க. புக்லேயும் என்சிஆர்டி புக்லேயும் சயின்ஸில் சோசியல் வந்து அதுதான் இருக்கும். பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா ராங் அப்படின்னு சொல்லி அவனோட ஆன்சர் கீ வந்து ராங்னு இருக்கும், ஆர்ஆர்பி போர்டோட ஆன்சர் கீ. ஸோ அது போலலாம் இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக அந்த கொஸ்டினை நீங்கள் சேலஞ்ச் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சரிதான், ஆனால் தப்பு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த கொஸ்டினை சேலஞ்ச் பண்ணலாம். அந்த கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா இது சரி, ஆனால் நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா தவறுன்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் நமக்கு மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டோட ஒரிஜினல் கொஷின்ஸ் எல்லா ஷிஃப்டோடதும் கிடைச்சிரும். மேக்ஸ் தனியாக, ரீசனிங் தனியாக, ஜிஎஸ் ஜிகே தனியாக. நம்மளே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆப்பில் எல்லாமே அதோட வீடியோஸ் எல்லாமே அப்லோட் ஆயிரும். ஓகே, இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்டர் கிராஜுவேட் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா ஸோ எப்படி வந்து அதை டவுன்லோட் பண்ணி பார்க்கறது? நிறைய பேர்த்துக்கு என்ன தெரில அப்படின்னா, நான் எழுதின கொஷின்ஸ் உங்களுக்கு கேட்ட ஒரிஜினல் கொஷின்ஸ் அந்த நூறு கொஷின்ஸ் உங்கள் கையிலேயே இன்னைக்கு வந்துடும். அதில் நீங்கள் எந்த கொஷினுக்கு என்ன ஆப்ஷன் மார்க் பண்ணியிருக்கீங்க, அது சரியா தவறா, இல்லை அந்த கேள்விக்கு சரியான விடை என்ன அப்படிங்கிறது முதற்கொண்டு ரெஸ்பான்ஸ் கீ இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும்னா எடுத்துக்க முடியும். சரி, எங்கே சார் போய் எடுக்கிறது அப்படின்னா ஆர்ஆர்பி. இப்போ ஒரு என்ன பண்ணுங்கன்னா கூகுள் குரோம் போங்க. கூகுள் குரோமுக்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய அண்டர் கிராஜுவேட் கிராஜுவேட்டோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து வச்சிடாதீங்க. அண்டர் கிராஜுவேட் எக்ஸாமோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரோல் நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி கூகுளில் போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா ஆர்ஆர்பி சென்னை அடிங்க. வரக்கூடிய ஃபர்ஸ்ட் லிங்க் என்ன பண்ணுங்கன்னா கிளிக் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஜஸ்ட் அதை க்ளோஸ் பண்ணிட்டு இதை ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஏன்னா இது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்ததுக்கான நோட்டிஃபிகேஷன் தானே. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்டர் கிராஜுவேட்னு வரும். இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென் அது வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும் அப்படின்னா ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏஎல்பி. ஓ சாரி, நான் என்ன பண்ணிட்டேன்னா மாற்றி ஸ்க்ரோல் பண்ணிட்டேன். இருங்க எடுத்துடலாம். N T P C graduate under graduate. Okay, so N T P C Under graduate இதோ இந்த இடத்துல வந்துருச்சு பாருங்க. Click here link for the raising objection. அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு நோட்டீஸ் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அந்த அப்ஜெக்ஷனுக்கு. ஸோ அதோட நோட்டீஸ் உங்களுக்கு இதோ இங்கே இருக்கு, என்னன்னு பார்க்கலாமா? ஸோ என்டிபிசி அண்டர் கிராஜுவேட்டுக்கான notice on viewing the C B T one response key questions, response key and raising of objection. ஏதாவது கொஸ்டின்ஸ் மிஸ்டேக்காக இருக்கு, ஆப்ஷன்ஸ் ஆன்சர் கீ தப்பா இருக்குன்னா என்னையில இருந்து அப்படின்னா இன்னைக்கு பதினஞ்சு செப்டம்பர்ல இருந்து இருபது செப்டம்பர் வரைக்கும் ஆறு நாட்கள் உங்களுக்கு டைம் தராங்க. இந்த ஆறு நாட்களுக்குள்ள இந்த ஆப்ஷன்ஸ் ஆன்சர் கீ எல்லாம் செக் பண்ணிட்டு ஏதாவது அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா ரைஸ் பண்ணுங்கிறாங்க. ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்றதுக்கு ஓகேவா? ஸோ ஐம்பது ரூபா ஒரு கொஷினுக்கு ஐம்பது ரூபா. ஒரு கொஷின் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அது இன்வேலிடா இருக்கு, உங்க சைட்ல நீங்க வேலிடா ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா ஐம்பது ரூபா ஒரு கொஷினுக்கு சார்ஜ் ஆகும். In case the objection raised is found, நீங்க ஒரு கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா இது தப்புன்னு சொல்லி நீங்க வந்து சேலஞ்ச் பண்ணி ரைஸ் பண்றீங்க இல்லையா, நீங்க சேலஞ்ச் பண்ணதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அது கரெக்டா அப்படின்னா அந்த ஐம்பது ரூபா உங்களுக்கு ரீஃபண்டுன்னு சொல்றான். The fee paid against such valid objection shall be refunded to the candidate after deduction of the applicable bank charge. The refund will be made to the account from where the candidate has made on the online payment. So அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா சொல்லிட்டாங்க. இது வேற எதுவும் பெரிய இன்ஃபர்மேஷன் இல்லை. சரி, இப்போ இதுல வந்து click here link for the raising objection எதுக்கு? அண்டர் கிராஜுவேட் ஓப்பனிங் டேட் இருபத்தொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்தோட இது இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள்ல கிட்ட ஆகுது பாருங்க. இருபத்தொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அன்னைக்கு வந்தது இது, சரிங்களா? ஸோ அப்படியே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது போல லோட் ஆகும், வந்துடும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் கேட்குறான், சரிங்களா? என்ன நம்பர் கேட்குறான்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் கேட்குறான். டேட் ஆஃப் பர்த், அடுத்தது இந்த கேப்சா, கேப்சாவை கொடுத்து லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கொஷின்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணதை என்ன பண்ணிக்கலாம்னா பிரிண்ட் போட்டு கூட வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா மேக்ஸில் எப்படி வந்திருக்கு, ஸோ எதெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க, எதெல்லாம் விட்டீங்க, ரீசனிங்கில் என்ன வந்திருக்கு, எதெல்லாம் அட்டன் பண்ணீங்க, எதெல்லாம் விட்டீங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி இதோட ஆன்சர்ஸ் கீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்லேயுமே நான் என்ன பண்ணிடுவேன்னா அப்லோட் பண்ணி வச்சிருவேன். ஓகே then okay டன்மா. இதுதான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கு. ஓகேவா? ஓகே, வேற ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ரயில்வே செக்ஷனல் கண்ட்ரோலரோட அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ நோட்டிஃபிகேஷனில் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ப்ராபபிலிட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ ரயில்வே எக்ஸாம்ஸில் மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி வராது. இப்போ எஸ்எஸ்சியில் புது டைப் ஆஃப் ப்ராபபிலிட்டிலாம் வந்து ரீசெண்ட் எக்ஸாம்ஸில் கேட்டிருந்தாங்க.
இப்போ ரயில்வேல வந்து செக்ஷனல் கண்ட்ரோலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ப்ராபபிலிட்டிலாம் கேட்போம், அதை பேசிக் லெவலில் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் இன்னொரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்தில் தெளிவாக நான் சொல்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் ரயில்வே அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம பூபதி மேக்ஸ் ரயில்வேங்கிற சேனலில் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் அடுத்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ தெளிவாக இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடும். வந்து நீங்கள் கவனிங்க, அதில் என்னென்னலாம் கேட்டிருக்கான், என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணியிருக்கான். கொஸ்டின்ஸ் ஆக்சுவலாக நூறு கொஸ்டினாக இருந்தாலும் இரண்டு மணி நேரம் டைம் கொடுக்குறான். நமக்கு என்டிபிசி எக்ஸாமோட பேட்டர்ன் வந்து தொண்ணூறு நிமிடம் தான், ஒன்றரை மணி நேரம் தான். அங்கே ரெண்டு மணி நேரம் நூற்றி இருபது நிமிஷம் டைம் கொடுக்குறான் ரயில்வே செக்ஷனல் கண்ட்ரோலரில். அதே போல் சிபிடி ஒன் சிபிடி டூன்னு எதிர்பார்த்த நிலையில சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிபிஏடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், நன்றி, வணக்கம். டெலிகிராம் லிங்க் ஜாயின் பண்ண கொடுக்குறேன், ஷேர் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. தினமும் ரயில்வேவோட ஸ்டடி மெட்டீரியல், அதே போல் வந்து நடப்பு நிகழ்வுகளோட குவிசஸ் எல்லாமே டெலிகிராமில் போகும். நன்றி, வணக்கம்.